அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அஸ்ட்ராலஜர் கலைவேந்தன் பேசுகின்றேன். நீங்கள் Astro Science Realm YouTube channel பார்த்துட்ருக்கீங்க. இப்போ நம்ம 12 ராசிகளுக்கான செப்டம்பர் மாதம் 2024 பலன்களாக பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் இப்போ நம்ம மிதுன ராசிக்கு செப்டம்பர் 2024 எப்படி இருக்க போகுது அப்படின்றத சுருக்கமாக பார்க்கலாம். நீங்கள் Astro Science Realm YouTube சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்சவங்கக்கிட்ட அதை ஷேர் பண்ணுங்கள். இப்போ நம்ம மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ராசியிலேயே செவ்வாய், 12ஆம் இடத்துல குரு, இப்போ 10ஆம் இடத்துல ராகு. இந்த மூன்று கிரக நிலைகளை பொறுத்த வரைக்கும் லக்னத்திலே ராசியிலேயே செவ்வாய் இருப்பதனால உங்களுக்கு கோபம் கொஞ்சம் அதிகமாக வரும். அதே போல் பல இடங்களில் முடிவு எடுக்கும் பொழுது நீங்கள் வந்து புத்திசாலித்தனமாக எடுக்காமல் சில இடத்துல நீங்கள் வந்து கோபத்தோடவும் பதற்றத்தோடவும் முடிவுகளை எடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால் முக்கியமான முடிவுகளை இந்த செப்டம்பர் மாதம் 2024 தள்ளி போட முடிஞ்சால் அதை பண்ணுங்க. குரு பகவான் 12ஆம் இடத்துல விரயஸ்தானத்தில் உச்சமாக இருக்கார். அதனால் வரக்கூடிய பணம் வந்து வேகமாக விரயமாகக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்க அப்படின்னா உங்களுடைய 10ஆம் இடத்துல ராகு இருப்பதனால ராகு எப்போதும் ஒரே விஷயத்தை செய்யக்கூடிய ஆற்றல் கிடையாது. பல விஷயங்களை ஒரே நேரத்தில் செய்யக்கூடியது தான் ராகு. இப்போ 10ஆம் இடத்துல தொழில் ஸ்தானத்தில் ராகு இருப்பதனால உங்களுக்கு ஒன்றுக்கும் மேற்பட்ட தொழில்கள் நீங்கள் செய்துட்டு இருந்தீங்கன்னா அது வழியாக உங்களுக்கு தொந்தரவுகளை ஏற்படாத வாய்ப்புண்டு. அதனால் நீங்கள் அதாவது மெயினாக ஒரு இன்கமுக்காக ஒரு வேலையும், சைடில் இன்கமுக்காக பார்ட் டைம் இன்கமுக்காக வேறு எதுனா வேலைகள் செஞ்சுட்டு இருந்தால் ஒரே ஒரு தொழிலில் மட்டும் இந்த மாதம் முழுவதும் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். அதை மட்டும் பண்ணுங்கள், ஒரு வேலையை மட்டும் பண்ணுங்கள். அந்த சைடில் இருக்க பார்ட் டைம் இன்கம்மை நீங்கள் நிறைய ஃபோக்கஸ் பண்ணாதீங்க. அப்படி பண்ணால் உங்களுடைய மெயின் ஸ்ட்ரீம், அதாவது நீங்கள் செய்யக்கூடிய பிரதானமான வேலை, அது வந்து பாதிக்கப்படும். அதனால் இந்த பார்ட் டைம் இன்கமுக்காக, ஒரு உதிரி வருமானத்திற்காக நீங்கள் வேறு ஏதேனும் நீங்கள் வந்து தொழில் செய்திருந்தால் அதை வந்து கொஞ்ச நாளைக்கு இந்த செப்டம்பர் மாதம் 2024 பண்ணாமல் இருங்க. அது மட்டும் இல்லாமல் மனக்குழப்பங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய மாதம் இந்த செப்டம்பர் மாதம். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய எண்ண ஓட்டங்களில் சீராக இல்லாமல் மாறி மாறி பேசக்கூடிய விஷயங்களும் தன்மைகளும் சூழல்களும் இந்த செப்டம்பர் மாதம் 2024 இருக்கும். அதனால் வேலை மற்றும் தொழிலில் புது முயற்சிகள் வேண்டாம். முடிஞ்ச அளவுக்கு அதை செப்டம்பர் மாதம் 2024 தள்ளி போடுங்க.
அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பெரியதளவு இந்த செப்டம்பர் மாதம் நெகட்டிவ் இல்லைனாலும் உங்களுக்கு புதன் பகவான் 23ஆம் தேதிக்கு மேலே வக்ரமாக இருப்பார். புதன் மற்றும் கேது ரெண்டு பேரும் சேர்ந்து இருப்பதனாலையும் சூரியனோடு சேர்ந்து இருப்பதனாலும் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய தகப்பன் வழியோ இல்லை தகப்பன் சார்ந்த உங்களுக்கு விஷயங்களில் உங்களுக்கு சிறிய மனக்கசப்புகள் ஏற்படலாம். தந்தையினுடைய உடல்நிலையில் நீங்கள் வந்து கண்டிப்பாக கவனத்தோடு இருக்க வேண்டிய காலகட்டம். உங்களுடைய உறவுகளும் உங்களுடைய குடும்பத்தாருமே பல இடங்களில் உங்களை புரிந்து கொள்ளாமல் சில இடத்துல மனக்கசப்புகள் வரும். அதனால் நீங்கள் அதை வந்து தெரிஞ்சுக்கிட்டு விட்டு கொடுத்து போயிருங்க. ரொம்ப ஒரு மாதிரி இரிட்டேட்டடாகவும் மூட் ஸ்விங்ஸ்ன்னு சொல்லக்கூடிய ஒரு ஒரு டைமும் உங்களுடைய உணர்ச்சிகள் மாறுபட்டு இருக்கக்கூடிய ஒரு இது. அதே போல் வேகமாக முடிவுகளை எடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம் தான் இது. அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து இதை போக்குறதுக்கு மூச்சு பயிற்சி, பிராணாயாம போன்ற விஷயங்களை நீங்கள் பண்ணுங்கள். 23ஆம் தேதிக்கு முன்னாடி வரைக்கும் மாணவர்களுக்கு நல்லா இருக்குது. செப்டம்பர் மாதம் 2024 படிப்பில் நல்ல ஃபோக்கஸோடு நீங்கள் படிப்பீங்க. அறிவு தேடல்கள் நல்லா இருக்கும். 23ஆம் தேதிக்கு மேலே புதன் வக்ரம் அடைஞ்ச பிறகு அறிவு சார்ந்த விஷயங்களில் நீங்கள் வந்து கொஞ்சம் தடுமாற்றம் ஏற்படலாம். பெண்கள் இல்லத்தரசிகளை பொறுத்த வரைக்கும் 7ஆம் இடத்து குரு 12ஆம் இடத்துல இருக்கிறதுனால நீங்கள் கொஞ்சம் உங்களுடைய கணவரிடம் உங்களை வந்து அவர் பண்ணும் நடவடிக்கைகள் உங்களை வந்து ரொம்ப கோபமடைய செய்யும், இல்லை ரெஸ்ட்லெஸ்ன்னு சொல்லக்கூடிய ஒரு மாதிரி உங்களை இரிட்டேட் பண்ணக்கூடிய ஒரு செயல்கள் செய்யலாம். நீங்கள் விட்டு கொடுத்து இது பண்ணுங்கள், எல்லாமே சரியாக போகும். அது மட்டும் அல்லாமல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 4ஆம் இடத்துல கேது மற்றும் சுக்கிரன் இருப்பதனால உங்களுடைய உறவுகள் சார்ந்த விஷயங்கள்லையும் உங்களுக்கு ஹெல்த் இஷ்யூஸ்ன்னு சொல்லக்கூடிய உடல் இது வந்து கண்டிப்பாக இருக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் கணவன் மனைவி விஷயத்தில் நீங்கள் வந்து சிறு சிறு புரிதலில் சிறிய பிரச்சனைகள் இருக்கலாம். ஆனால் நீங்கள் வந்து விட்டு கொடுத்து போங்க. அதுக்கப்புறம் வீடு, மனை, வாகனம் போன்ற விஷயங்கள் இந்த மாதத்தில் தவிர்ப்பது நல்லது. ஏன் அப்படின்னா உங்களுக்கு செவ்வாய் லக்னத்தில் இருக்குது, உங்கள் ராசியில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மற்ற கிரக நிலைகளும் பெரிதாக உங்களுக்கு வந்து இதுவாக இல்லை. அதனால் வந்து புதிய வீடு, மனை, வாகனம் வாங்குவதை இந்த மாதம் நீங்கள் தவிர்த்து கொள்வது நல்லது. சுருக்கமாக சொல்லணும்னா மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் புதன் பகவான் புதன்கிழமை தோறும் உங்களுக்கு விஷ்ணு வழிபாடோ, அதே போல் மனதை வந்து நீங்கள் வந்து ஒரு சீர்நிலையில் இருக்கிறதுக்கு தியானம் மற்றும் மூச்சு பயிற்சி கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நன்மை பயக்கும். நன்றி, வணக்கம்.